வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. இதில் என்ன அற்புதம்னா, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டுமே முன்னேற முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து தனுசு ராசி நண்பர்களுக்கும் இது பொருந்தும். இந்த மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை அதனுடைய சிறப்பும் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது நாம் பார்க்க போகிறோம். எதுக்குமே நாம் ஏதாவது ஒரு வினை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கான எதிர்வினை ஏதாவது செஞ்சால் தான் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வர முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளவோ கஷ்டப்படுறோம், ஆனால் அதுக்கான பலன் கிடைக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு தோஷம், ஏதாவது ஒரு பரிகாரம், நம்முடைய முன்ஜென்ம கர்மா அப்படிங்கிறது நம்ம வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து முழுமையாக தீர்க்க முடியாது அப்படின்னாலுமே ஒரு மழை வரும்போது எப்படி வந்து ஒரு பரிகாரமாக நம்ம கொடை பிடிச்சிக்கிறோமோ அந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிக்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன பூஜைகள், வழிபாடு, பரிகாரம் இதெல்லாம் நாம் செஞ்சுட்டு வரும்போது ஓரளவு அதுலேருந்து மீண்டு வரலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாங்கிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையாவது இறைவன் நமக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆடி அமாவாசை அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு முறை வந்தாலுமே தனுசு ராசி நண்பர்கள் இதில் ஏதாவது ஒன்று மிச்சம் மீதி இருக்கும்போது நம்ம செய்யாத விடும்போது தான் நாம் இத்தனை துன்பங்களையும் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக அது எல்லாரும் ஏற்றுக்கு தான் வேணும். நீங்கள் என்ன வழிபாடு பரிகாரம் இந்த ஆடி அமாவாசையில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா நாம் வரிசையாக பாட்டு வந்துடுவோம். முடிஞ்ச வரைக்கும் மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கான ஒரு பொற்காலமாக மாற வேணும் அப்படின்னா இதைய நம்பிக்கையோடு செய்யுங்க. தனுசு ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு சொல்கிற எல்லா ராசிக்குமே இது பொருந்துனே சொல்லலாம். குறிப்பாக தனுசு ராசிக்கு இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களினுடைய அருள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய நாளாக இந்த ஆடி அமாவாசை இருக்குங்க. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை வருது. ஆனால் எல்லா அமாவாசையுமே பெரிய அளவில் வந்து நமக்கு நன்மை செய்கிறதில்ல. இதில் ஆடி அமாவாசை மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு வாழ்த்தையும் வாழ்கிறதுக்கான ஒரு வழியையும் உருவாகும் அப்படின்னால் எந்த மாற்றமும் இல்லை. என்னதான் நம்ம தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலுமே நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா மற்ற தெய்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாடு பெரிய அளவில் பயனளிக்கிறது இல்லை. அந்த குலதெய்வ வழிபாட்டை விட அதிகமான ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடுன்னு பார்த்தா முன்னோர்கள் வழிபாடு. நீங்கள் எத்தனை பேர் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற அத்தனை பேருக்குமே வாழ்க்கையில் எந்த ஒரு ஏற்ற இறக்கங்கள் வந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஆறு அல்லது பக்கத்தில் கடல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இரண்டு நீர்நிலைகள், அதாவது ஓடக்கூடிய நீர்நிலைகள், கடல் அப்படிங்கும்போது உப்பு நிறைந்த ஒரு நீர்நிலையை சொல்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் குளித்து முன்னோர்களுக்கு வழிபாடு, அவங்களுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்கணும். ஒவ்வொரு அமாவாசை வந்தாலுமே புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுலேயுமே ஆடி அமாவாசை, அதிலிருந்து தான் நம்முடைய பித்ருலோகத்திலிருந்து நம் முன்னோர்கள் நம்மை பார்க்கறதுக்காகவுமே நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காகவுமே வர்றதா ஒரு பெரிய ஐதீகம் இருக்குது. அவங்க ஒரு 10 அல்லது 11 நாட்கள் இந்த பூமியில் தங்கி மறுபடியும் அவங்க அந்த பித்ருலோகத்துக்கு திரும்பி போகிறதா புராணங்கள் சொல்லுது.
இந்த நாட்களில் நீங்கள் குறிப்பாக அமாவாசை நாட்களில் நீங்கள் அவங்களுக்கு பிடித்த உணவுகள், பிடித்த உடைகள், அவங்களுக்கான மரியாதை இதெல்லாம் செய்யும்போது மனம் மகிழ்ந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் கடந்து இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, அடுத்தவங்க நமக்கு நல்லா இருக்கக்கூடாதுன்னு செய்யக்கூடிய அந்த பில்லி சூனியம், இது எல்லாமே போய் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் எல்லாம் மாறி ஓரளவு மேலே நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணணும். தனுசு ராசி மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னு செய்கிற எல்லாருமே குடும்பத்தோடு செய்யலாம். முதலாவதாக ஆடி அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது, காகத்துக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த இரண்டு செயல்களுமே முன்னோர்களினுடைய மனதை குளிரச் செய்யும். குறிப்பாக இந்த ஆண்டு வரக்கூடிய ஆடி அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. எந்த பரிகார பூஜையாக இருந்தாலுமே மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறத விட இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்கிறது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் எந்த கிரகமுமே வந்து தோஷம் அடைகிறதில்லை. இப்போ சுக்கிரன் தோஷம் அடைஞ்சிட்டாரு, குரு பகவான் தோஷம் அடைஞ்சிட்டாரு, ஜாதக கட்டத்தில் வந்து ரெண்டாவது கட்டம் சரியில்லை, மூணாவது கட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் எதுவுமே அந்த அமாவாசை அன்னைக்கு சைலண்டாக இருக்கும். இதனால் என்ன ஆகுனா, அமாவாசை திதியில் நீங்கள் சில விஷயங்களை வந்து செய்யும்போது, சில விஷயங்கள் அப்படின்னா வழிபாடு, அதாவது குலதெய்வ வழிபாடாக இருக்கலாம், முன்னோர்கள் வழிபாடாக இருக்கலாம், அல்லது முன்னோர்களுக்கான பரிகார பூஜையாக இருக்கலாம். இது எல்லாம் செய்யும்போது வெற்றியாக அந்த காரியம் முடிவடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து இறை வழிபாடு, ஒரு நோய்க்காக மருந்து சாப்பிட்றது, நோயாளிகளை வந்து குளிப்பாட்டி அவங்கள வந்து ஒரு புத்துணர்ச்சி ஆக்குறது, இது எல்லாமே அமாவாசை அன்னைக்கு செய்யலான்னு சொல்லிட்டு பண்டைய புராணங்கள் சொல்லுதுங்க. குரு பகவானுடைய தோஷம், ராகு பகவான், கேது பகவான் தோஷம், சர்ப்ப தோஷம், சனி பகவானுடைய தோஷம், செவ்வாய் பகவானுடைய தோஷம், இது போன்ற அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள். அதுலேயும் இன்னொன்று சொல்லுவாங்க இல்லையா, களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இதுக்கு எல்லாமே வந்து அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பரிகாரம் செய்யலாம். எவ்வளவோ பெயர்ச்சிகள் நடந்துமே தனுசு ராசிக்கு ஒரு முன்னேற்றமான நிலை வரல அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தோஷத்தில் நாம் சிக்கிக்கிறதா அர்த்தம். எல்லாருக்குமே அது கிடையாது. முக்கியமாக அந்த திட்டி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, எங்களுக்கு வாழ்வில் ஏற்றமே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, அந்த மாதிரி நண்பர்களுக்கு அது போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சில பதிவுகள் வந்து கோபத்தை ஏற்படுத்துது, எனக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை தயவு செஞ்சு நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, அது வந்து ஒரு பரிகார பூஜையை நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குங்க. இந்த பரிகார பூஜை எல்லாமே தட்சிணாய காலம்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை உகந்த நாளாக இருக்குது. அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஆறு, கடல் இந்த மாதிரி எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சிவாலயங்களுக்கு முன்னால் போய் அந்த நீர்நிலையில் பிதிர் பூஜை செய்யணும். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூஜை செய்கிறதுக்கு, பரிகாரம் செய்கிறதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான சம்பளம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை பண்ணுறது, வெளியே வந்துட்டு அன்னதானம் பண்ணுறது, மாற்றுத்திறனாளிகள் சொல்லக்கூடிய உடல் ஊனமுற்றோர், ஆதரவற்றோர் அவங்களுக்கு வந்து உணவு தானம், உங்களுக்கு வசதி நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடை தானம் கண்டிப்பாக கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து முன்னோர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். நீங்கள் ஆறு, கடல் இங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து அந்த பிதிர் பூஜை பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பூஜை அறையில் நம்முடைய முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சு அதுக்கு முன்னால் அவங்களுக்கு என்னென்ன பலகாரங்கள், காய்கறிகள், சாப்பாடு இதெல்லாம் பிடிக்குமோ அதை வச்சு கூட வந்து வடை, பாயாசம் இதெல்லாம் வச்சு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அதில் என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல வழக்கம்னு சொல்லி இருக்கும். அந்த குல வழக்கப்படி நீங்கள் அந்த பூஜையை நீங்கள் செய்யணும். அவங்க உடுத்துறதுக்காக உடை, ஒரு வேஷ்டி, துண்டு, பெண்களாக இருந்தால் புடவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். முன்னோர்களுடைய ஆசி இதன் மூலமாக கிட்டும். வீட்டில் வந்து ஏதாவது இந்த செய்வினை தோஷம், கண் திருஷ்டி தோஷம், தீய சக்தியினுடைய தோஷம் ஏதாவது இருந்தால் அது அன்னைக்கோட விலகி போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணணும். நீங்கள் அந்த பூஜை செஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த புடவை, வேஷ்டி, துண்டு இதெல்லாமே யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபர்கள் அதைய கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இதை வந்து செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் தோஷங்கள் உங்களை வந்து கண்டிப்பாக நெருங்கி இருக்காது அப்படிங்கிறது நீங்களே உணர்வீங்க. நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறான்னு சொல்கிறாங்க. சனி திசை முடிந்து குரு திசை வந்து ஏன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் முன்னோர்களுடைய தோஷம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான தோஷம் இருக்குன்னு உடனே செக் பண்ணிவிட்டு இந்த ஆடி அமாவாசையை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு தகவலுமே உங்களுக்கு வந்து சேருது அப்படின்னா அது இறைவன் உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறதா நீங்கள் பொருளாக எடுத்துகிட்டு நீங்கள் விளையாட்டை எடுக்காமல், ஏன்னா வருஷம் ஒருக்கா தான் நீங்கள் இதை பண்ண போகிறீங்க. இந்த வருஷத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் தான் நீங்கள் இதை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா இடையில வந்து தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இப்போ கைவசம் இருக்கிறது இப்போ ஒரு வாரத்தில் 10 நாளில் நமக்கு வரக்கூடிய இந்த அமாவாசையை உபயோகப்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி இறைவனுடைய அருள் மட்டுமல்லாது நம்முடைய முன்னோர்களுடைய அருளும் நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைத்து இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் விலகி பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஸோ மறக்காமல் இந்த ஆடி அமாவாசையை உபயோகப்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் கஷ்டப்படுறோம், ஒன்றும் சம்பாதிக்கவே முடியல, கிரகங்கள் மாறிட்டே இருக்குது, ஒவ்வொரு பெயர்ச்சியும் நடந்துகிட்டே இருக்குது, ஆனால் நான் முன்னேறல அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலே நீங்கள் பழி போடாமல் நீங்கள் அதுக்கான முயற்சி என்ன செஞ்சீங்க அப்படின்னு பாட்டு இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை செஞ்சுட்டு வாழ்க்கைக்கான மற்றும் முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுடைய ஜாதகம் அது எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்யும் அப்படின்னு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.